ஆதிகொண்ட என் பேரில் உரியதோர் தமிழினாலே உகந்த நான் கதையாய் கூற திரிபுரம் எரித்தோர் மைந்தன் செந்திலான் தனக்கு மூத்த கரிமுகம் ஆழ்வார் தொந்தி கணபதி காப்பதாமே.
சரி.
மெய்யகவத்தினால் நின்றரக்கன் விரலால் தூண்ட வரங்கள் வாங்கி ஜெய சிவனார்தனை விரட்டி திருமால் அருகே மகிழ்ந்து செல்ல தையல் வடிவாக பெண்கோலம் கொண்டு சத்தியம் செய்து வரவழைத்த ஐயன் பிறந்த கதையை பாட ஆனை மாமுகவன் காப்பதாமே.
சரி. அப்படி
வாதவராகன புடையிலிருக்க புடைந்திருக்க மங்கையும் ஐயவள் அருகே இருக்க அந்த தானாகிய பொண்ணு கைலாசத்தில் தக்க சிவன் மலம் கொலுவே இருந்தார் இருந்தார் அசுரனும் பாதாளத்தில்.
அருகே இருக்க கைலாசத்தில் குருவேருந்தாள் அசுரரும் பாதாளத்தில்
ஒரு வர்ணன் சக்கரத்தால்
அசுரரும் பாதாளத்தில் அசுரரும் பாதாளத்தில் இருந்தே முயல் மன்னல் சக்கரதா.
பாதாள உலகம் என்று சொல்லக்கூடிய நாட்டிலே இருந்தார் அசுரர்களும் பாதாளத்தில்.
அடே அப்பா,
இருசு முகில்வர்கள் சக்கரத்தால பாட்டை முடிச்சிட்டாங்க.
சபாஸ் சபாஸ்.
அதாவது பாருங்க, கைலாச மலை ஆதி சிவனாகி ஆண்டவன் தானாகிய பொன்னுமல்லி கைலாச மலையில் அழகாக கொலுவிருக்கிறார்.
என்னமா? சரி, அருமையாக சக்தி சிவனாக அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
முப்பத்தி முக்கோடி தேவர்கள்,
48,000 ரிசீஸ்வர்கள், சபையத்தார்கள், தானவர்கள்,
சங்கத்தார்கள், தானவர்கள், அதாவது கிம்புருடர், சித்த வித்யாதர மகரிஷிகள் இறைவனடியை தொழுது பணிந்த தேவர்கள் சாகாத வரம் கேட்டார்கள்.
கிண்ணநாதர்கள். ஆமாம்மா. ஆஹா, அடேயப்பா. அப்படின்னா பகவான் என்னவ சொன்னார்கள்?
பாருங்கள் தேவர்களே, சாகாத வரம் வேண்டுமா?
வந்துவிட்டோம் ஐயா. ஆம் தேவா.
திருப்பார் கடலில் சென்று தேவாமிர்தம் கடையுங்கள், முத்து போன்ற அமிர்தம் பிறக்கும்.
அப்படி கிடைத்தால் என்ன பிறக்கும்? அதை சாப்பிட்டால் என்ன ஆகும்?
என்னைக்கு சாகாம இருப்பீங்கப்பா?
அப்படியா சுவாமி?
ஆமா.
ஏன் காசிமணி, ஏன் ஒத்த ஜட, ஏன் ரோமு, ஏன் சோமு, எல்லாரும் வாருங்கோ.
உடனப்பா. எல்லா தேவர்களும் சென்று அலைகடலிலே வந்தாங்க.
நம்ம வந்து என்னமா செய்தாங்க?
அந்த சத்தா சமுத்திரமாகிய அலைகடலை தாடியாக சமைத்தார்கள்.
சரி, சபைக்கு என்னமா செய்தாங்க?
மகேந்திரகிரி மலையை மத்தாக்கிட்டாங்க.
அடேயப்பா. அப்புறம்
ஆதிகேசன் என்று சொல்லக்கூடிய அரவத்தை பிடித்து கைதாக்கினார்கள்.
சூரியனை சில்லாகவும் கொண்டு, ஆமாம்மா, உண்மை.
சந்திரனை அடையாக கொண்டு அமிர்தக்கடை எத்தனைத்தாங்க பாத்தீங்களா? பாம்பை பிடிச்சு கயிறாக்கினாங்க. பாம்பு வாயில விஷம் வருது.
ஐயோ தம்பி, பாம்பு வாயில விஷம் வருகிறது. இந்த விஷம் நமது மீது பட்டு விட்டா என்ன ஆகும்?
ஏன் செத்து போயிடுவோப்பா.
செத்துருவோம் செத்துருவோம்.
ஏ தம்பி, எல்லாரும் பாம்பு வாழை பிடிச்சுக்கோ என்று தலையை பிடிக்க யாரை கூப்பிடுறது?
என்னண்ணே? நான் பிடிச்சுக்கிட்டுறேனே.
சரி, என்னன்னா
ஏ பாம்பை வாழை பிடிக்கிறது நாம பிடிச்சா தலையை யார் பிடிப்பா?
ஏன் பாதாள உலகத்திலே வாழ்ந்து வருகின்றார்கள் அசுரர்கள்,
அவர்களுக்குத்தான் மூர்க்க குணம் முரட்டு சுவாகம் உள்ளது என்று கேட்ட பொழுது முதல் கடை அமிர்தம் எங்களுக்கு வேணும்.
அவர்களை தான் நாடி செல்ல வேண்டும். சரி,
நாங்க தருகிறோம் என சம்மதித்து தேவர்களும் அசுரர்களுமாக சென்று தேவர்களை பாம்பினுடைய வாலை பிடிக்க இரு தரத்தோர் இழுத்து கிடைக்கிறாங்க.
உண்மைதான். சரி, ஆமா, அசுரர்கள் பாம்பினுடைய தலையை பிடிக்க அப்படி கலைகின்ற போது என்ன பிறக்கிறது?
முதல் கடைந்த அமிர்தமாதில்
அமிர்தமதில்
உத்தமிழ் வாகனம் வந்து பிறந்திடுமா?
முதல் கடைந்த அமிர்தமதில்
அவேதமாதில்
முத்தமிழ் மகனம் வந்து பிறந்திடுமா?
இரண்டான அமிர்தமாதில் லட்சுமியாள் தான் பிறந்தாள்.
போடு சரி, சொல்ல சொல்ல
மூன்றான அமிர்தமாதில் முத்து போல மதம் வந்து பிறந்திடுமா?
அமிர்தமதில்.
தேவர்களும் அசுரர்களுமாக எழுந்து கடைந்தார்கள் அல்லவா?
ஆமா.
முதல் கடைந்த அமிர்தத்துல கழுத பிறந்துருச்சு.
என்ன சத்தம் இது?
ஏன் இந்த கழுதை நமக்கு எதற்குடா?
ஏ என்ன பார்த்தா கழுதைன்னு சொல்றீங்க?
அலைகடல பிறந்த கழுதை நமக்கு எதுக்கு?
அப்படி சொல்லுங்கண்ணா. சரி, இந்த கழுதைய பூதேவிக்கு வாகனமா போட்டு அனுப்பி வைத்தார்கள்.
இந்த கழுதை என்ன பண்ணலாம்? சரியான யோசனை.
ஆமா,
இரண்டாவது கிடைத்த அமிர்தத்தில் மகாலட்சுமி அம்மா பிறந்தாங்க.
அந்த லட்சுமி என்ன செய்தாங்க?
வில்லிலும் நல்லவர் உள்ளத்திலும் நாடி செல்வாய்.
விளக்கிலும் அப்படியே அனுப்பி வைத்தார்கள்.
மூன்றாவது கிடைத்த அமிர்தத்தில் முத்து போன்று அமிர்தம் பிறந்தது.
சரி, தேவர்கள் எங்களுக்கு என்று எடுத்தார்கள்?
அசுரர்கள் அந்த அமிர்தத்தை பிடுங்கிறாங்க.
அடித்து பறித்தார்கள்.
தேவர்களை படிக்கிற ஆடி ஆடி ஆடி.
ஐயோ அப்பா, அடிக்காதுங்கப்பா,
அடிக்காதீங்க, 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 அடிக்காதீங்க,
என்ன அடிக்காதீங்க, கொடிக்காதீங்க, அடி அடி என்று அடித்து அமிர்தத்தை பறித்து கொண்டு விட்டார்கள்.
அடிக்காதுங்கப்பா. சரி, தேவர்கள் துடித்தார்கள்.
அடியால் அவதிப்பட்ட தேவர்கள் யாரை நினைத்து முறைவிட்டார்கள்?
யாரை நினைத்து முறையிட்டார்கள்?
ஏ கண்ணா, கபட நாடகா கமேகவண்ணா,
மதுசூதனா, மாயோனே, ரிதிகேசா,
ஆலிலை மேல் பள்ளி கொண்ட ராமராகவா,
ராம ராகவா.
அவர் தமதை வாங்கித்தாரு சீதாராகவா, அவர் தமதை வாங்கித்தாரு சீதாராகவா,
ஓஹோ, ஆளிலே பள்ளி கொண்ட ராம ராகவா,
ராமராகவா,
அமதமதை வாங்கி தார செய்த ராகவா, அமதமதை வாங்கி தார செய்த ராகவா.
கண்ணா கண்ணா.
ஐவேறு காத்ததொரு அழிவனே.
ஆளி வண்ணனே
அவர் தமதை வாங்கித்தாரு மேகவண்ணன், அவர் தமாதை வாங்கித்தாரு மேகவண்ணனே.
ஓடு
குன்று தன்னை குடை பிடித்த கோபாலராமா,
கோபால ராமா
அவர் தமதை வாங்கித்தாரு அச்சுதராமா, அவர் தமதை வாங்கித்தாரு அச்சுதராமா.
ஓடு குன்று தன்னை கொடை பிடித்த கோபால ராமா
எங்கள் கோபாலராமா
அமதமதை வாங்கிதாரோ அச்சோத ராமா, அமதமதை வாங்கிதாரோ அச்சோத ராமா.
கண்ணா, ஏ கண்ணாக வடநாடகா
மதுசூதனா ரிதிகேசா.
கார்மேக வண்ணா அநாத ரட்சகா,
ஆமா, ஆபக்காத்தவா.
அடியவர்கள் துயரை அகற்றும் பெருமானே,
சரி.
அருகடலில் பிறந்த அவர்தத்தை இந்த அசுரர்கள் பறித்துக் கொண்டு விட்டார்களே, நாங்கள் யாரிடத்தில் கேட்பது என்று தேவர்கள் கண்ணனை நினைத்து முறையிட்டார்கள்.
ஐயோ பாவம். ஆமா. சரி. கண்ணனை முறையிட்டு கண்ணன் வராமல் இருப்பாரா?
பார்த்தார் கண்ணன், அசுரர்களால் தேவர்களுக்கு இடுக்க வந்து விட்டது.
வந்து என்னமா செய்தார்கள்? ஆமா.
இந்த அசுரர்களை மயக்க வேண்டுமே ஆனால் மது மாது சூது,
சரி. இந்த மூன்றுக்கு மயங்குவார்கள்.
மதுவை கொடுத்து மயக்கக்கூடாது, சூதாட்டத்தால் வெல்லக்கூடாது என்று மாயனாகிய கண்ணன் எப்படி கோலம் கொண்டார் தெரியுமா?
அது பெரிய பாவம், அது பெரிய தோஷம். சரி. எப்படி கோலம் கொண்டார்கள்?
கண்ணன் ஒரு மோகினி பெண் ஆனார்,
ஆனால்
கருதிய அசுரரிடவார, கருதிய அசுரரிடவார,
ஓஹோ, கண்ணன் ஒரு மோகினி போனால்
மோகினி பெண்ணானார்.
கருதிய தூரரிடம் வாரா, கருதிய தூரரிடம் வாரா.
காளி சலங்கை ஒலி ஒலிக்க
ஒலிக
கண்ணன் கை வீசி நடந்து அங்கே வார, கை வீசி கண்ணன் அங்கே வார.
அப்படியே
அடே அன்னம் போல் நடைய ஆசார கைகள் வீச்ச,
ஆசார கைகள் வீச,
அன்னம் போல் நடைய ஆசார கைகள் வீச்சா,
ஆசார கைகள் வீச
சின்ன இடைய செய்ய நடந்து
நடந்து
இளையாள சுரரிடவாராள், இளையாள சுரரிடவாராள்.
போடு.
அப்படி போடு. ஆமா, கண்ணனாகிய மாயவன்
சரி,
16 வயதுடைய
அடே அப்பா.
பருவ பெண்ணாக வேடம் தாங்கி கடல் சபையில் வர்றார்.
சரி, வந்து என்னப்பா செய்தார்கள்?
கண்ணன் வரக்கூடிய அந்த அழகான செயலை அசுரர்கள் பார்த்தான்.
சரி, பார்த்து என்ன செய்தார்கள்?
ஏன்னா அசுரர்கள் கையில அவர் தான் இருக்கு, பெண்ணு அங்க வர்ற அசுரர்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆமா, வந்துகிட்டு இருக்கா. பெண்ணை கண்ட உடனே அசுரர்கள் திசை மாறுகிறது.
ஏ தம்பி, ஏ நீ நிறுத்து, நான் தம்பியை கேட்கிற தம்பி கிட்ட வச்சுக்கோ.
என்னன்னா
சொல்லுங்க அண்ணே.
அத ஒரு பாடுறார், பொண்ணு வர்றா,
ஆமாண்ணே, அழகா இருக்கா.
என்ன தாண்டா பார்த்துட்டு வர்ற?
இங்கதான் பாக்குறானே.
பொண்ணு பாக்குறாளா?
ஆமாண்ணே, நான் அழகா இருக்கேன்ல.
எதுக்குடா அப்படி சொல்ற?
நான் அழகா இருக்கிறதுனால பார்த்துட்டு வராங்கண்ணே.
இப்படி தாண்டா ஒவ்வொருத்தரும் அவரவரே நினைச்சுக்கிறாங்க. ஏ தம்பி, நீ என்ன நினைக்கிற?
அண்ணா அண்ணா, பெண்ணுங்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கு, அதனாலதான் நான் பெண்ணே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நீ பெண்ணே பாரு, நீ அவ கண்ணே பாரு.
ஆமா,
பாட்டனே
சின்ன பையன் ஏன்னா கூட்டத்துல நான் தானடா மப்பு மந்தாரமா நல்லா அழகா இருக்கேன்.
என்னன்னா அதுக்கு இப்ப என்ன சொல்றாங்க இப்ப?
நம்மள தாண்டா பார்த்துட்டு வர்றோம், என்னதான் பாக்குறான்.
ஏய் ஒண்ணு சரி,
இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. சபையில கண்ணனும் வந்தார்.
வந்து என்னமா செய்தார்கள்?
ஐயா ஐயா, நீங்களா யாரு?
நாங்கெல்லாம் தேவர்கள், பொல்லாத அசுரர்கள்.
இவங்கெல்லாம் ஏன்பா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
எம்மா அலைகளில் சென்று அமிர்தம் கிடைத்தோம்.
கடைந்தீங்க.
முத்து போன்ற அமிர்தம் பிறந்தது.
சரி.
பங்கு வைத்து சாப்பிட முடியாமல் சண்டை போட்டுக் கொண்டு இருக்கிறோம்.
ஓ,
இதுதான் எங்களுக்குள்ள பிரச்சனை.
இருதரத்தோருக்கும் பொதுவாக கிடைத்த அமிர்தத்தை பங்கிட்டு சாப்பிட முடியாம சண்டை போடுறீங்க.
ஆமா, அதான் பிரச்சனை. அம்மா,
ஏ அமிர்தத்தை என் கையில தாங்கப்பா, நானே பங்கு வச்சு தந்துடுறேன்.
ஏய், இந்த பொண்ணை நம்பி அமிர்தம் கொடுக்கலாமா?
அண்ணே, கொடுக்கவே கூடாது, கண்டிப்பா கொடுக்க கூடாது.
கொடுக்கவே கூடாது. ஆமா, என்ன
ஏய், தேவாமிர்தம் ரொம்ப ருசியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கா.
அதனால பெண் கையினால் கொடுக்கலான்னு சொல்றியா?
இந்த பெண்ணை பாடுறா, நடையில குலுக்கல மெருக்கல, ரொம்ப அழகா இருக்கிறா.
அப்படியா சொல்ற?
இந்த பெண்ணை நம்பி கொடுக்கலாம் என்று கண்ணன் கையில கொடுத்தாங்க.
அப்படின்னு அமிர்தம் கொடுத்துருவோம்ப்பா. கண்ணனும் அமிர்தத்தை கையில வாங்கினாரு.
தேவர்களை ஒரு வரிசையில் அமர வைத்தார்.
அங்கே அசுரர்களை ஒரு பக்கமாக அமர செய்தார்.
தேவர்கள் வரிசையாக அமிர்தத்தை பரிமாறிக்கொண்டு வருகிறார்.
தேவர் வரிசை முடிந்தது.
திருமால் கையில் இருந்த அமிர்தமும் தீர்ந்து விட்டது.
மாயக்கண்ணன் மாயமாக மறைந்து விட்டார்கள்.
விடுவார்கள் அசுரர்கள்.
அண்ணா, மறுபடியும் தேவர்களை அமிர்தத்தை சாப்பிட்டு முன்கை விடக்கூடாது.
ஏ தம்பி, முன்கை பின்கை நக்கரா தூக்கு அற தாக்குடா.
கொல்லுங்கள், குத்துங்கள், வெட்டுங்கள்.
இப்படி மறுபடியும் தேவர்களை பிடித்து அசுரர்கள் தாக்கினார்கள்.
அடிதாங்க முடியாத தேவர்கள்
எம்பெருமானாகிய மகாவிஷ்ணு கண்ணனை நினைத்து முறைவிட்டார்கள்.
நாதியற்றவர்களுக்கு நாதனே துணை என்று சொல்வது போல அந்த நாதனே சொன்னார்கள்,
பார்த்தார் கண்ணன், இந்த அசுர குலங்களை அடியோடு அழிக்க வேண்டும் என்று தன் கையிலே நீங்காது சுழன்று வரக்கூடிய சுதர்சனம் என்று சொல்லப்பட்ட சக்கராயுதத்தை எடுத்து தன்னை வணங்காத அசுர குலங்களை அடியோடு அழைத்து வரும்படியாக ஏவினார்.
வேரோடு பிடுங்கியாக வேண்டும் சரி, எடுத்து
ஏ அப்பா,
ஆஹா
அதற்கு பயந்து பாதாள உலகம் என்ற நாட்டில் யார் யாரெல்லாம் வாழ்ந்திருந்தார்கள்?
சரி, யாரில் வாழ்ந்திருந்தார்கள்?
இருந்தார் அசுரர் பாதாளத்தில், பாதாளத்தில்
பாதாளத்தில்.
இது செய்வதில் வந்த சக்கரத்தால், சக்கரத்தால்
இருந்தார் பாதாளத்தில், பாதாளத்தில்
பாதாளத்தில் அடே
இறுதி முதல் மன்ன சக்கரதா சக்கரதா.
மருந்து இருந்ததொரு சுரர்களும் மகிழம்படி கொருதாட்சூதையாள் மன்னவனோ தேவியுமாய் மகிழ்ந்த இருக்கிறது ஆடையிலே பாலாலே குறைகள் இல்லை, குறைகள் இல்லையே,
ஆமா ஆமா, போடம போடு சரிகம மதனிதம் தகர்தோ தகர்தோ குறைகள் இல்லை,
பாக்கியத்தால் தாழ்வோம் இல்லை, தாழ்வும் இல்லை.
தாழ்வும் இல்லை.
பாதாள உலகம் என்று சொல்லக்கூடிய அந்த நாட்டிலே
சரி,
சதன் என்று சொல்லக்கூடிய ராட்சதனும்
சாத்வி என்று சொல்லக்கூடிய பெண் கொடியாலும் இல்லறஞ்சிருக்கவே வாழ்ந்திருந்தார்கள்.
கணவன் மனைவியுமாக அப்படி வாழ்ந்திருக்கும் போது சகல செல்வங்களை பெற்ற அவர்களுக்கு சந்ததி பாக்கியம் இல்லை.
சரி, ஐயோ பாவம், குழந்தை இல்லைன்னா பெரும் கஷ்டமாயிற்று.
ஐயோ பாவம்,
குழந்தை இல்லைன்னா வாழ்க்கையில ரொம்ப கஷ்டம்தான்.
ஆமா
பொன்னை பொருளை சேர்த்து வைத்திருந்தாலும் பாக்குறவா என்ன சொல்லுவா?
சரி, குழந்தை இல்லைன்னா ரொம்ப
அம்மா நல்லா இருக்கியா? உன் குழந்தை குட்டிங்கெல்லாம் நல்லா இருக்காங்களா?
அதுதான் கேட்பாங்க.
பெரிய வீடு வச்சிருக்கியா? கார் வச்சிருக்கியா? சொத்து இருக்கா?
அதை யாருமே கேட்கறது இல்லை.
கேட்கல இல்ல.
ஆமா
கேட்கவே இல்லை.
குழந்தை குட்டி நல்லா இருக்கான்னு கேட்பாங்க.
சரி,
அப்ப குழந்தை இல்லாதவருடைய வாழ்வு சிறக்காதல்லவா?
ஆமா, அடே அப்பா. சரி, ஆமா
சிறக்காது. அதனால் இந்த சாந்தி தன் கணவனை பார்த்து சொன்னாள், பாசைக்கினிய நேசமன்னவா, என் ஆருயிர் பிராணநாதா, சகல செல்வங்களை பெற்ற நமக்கு சந்ததி வாக்கியம் இல்லையே சுவாமி.
சரி, என்ன சொன்னாள்? சுவாமி என்னம்மா? ஆமா, குழந்தை இல்லைன்னா உனக்கு கஷ்டம்தான், எனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கிறது.
குழந்தை கொடுப்பது நம் கையிலவா இருக்கிறது? எல்லாருக்கும் மேலாக இருக்கும் ஆண்டவன் கையிலெல்லாமா இருக்கிறது. அவரிடமும் குறைய சொல்ல குழந்தை கொடுத்து விடுவார்கள்.
ஆண்டவரிடத்தில் சொன்னால் குழந்தை கிடைக்குமா?
நிச்சயமாக கிடைக்கும்
என்று அந்த கணவனாகிய சதன் சொன்ன வார்த்தையை கேட்டு சாத்தியானவள் எங்கே வருகிறாள்?
ஆமா. எங்கே வருகிறாள்?
12 வருடமாக
வருடமாக
அவள் செய்து வாராள்.
12 வருடமாக
வருடமாக
பரதவோ செய்து வரா.
6 வருடமாக ஈசன் பேரில் ஓர் நினைவாய் மங்கை நல்லாள் செய்த தவம் மகதேவனார் தானறிந்தார்.
வாடு ஓ
பேதி நல்லாள் அவள் செய்த தவம்
செய்ததவோ.
பொன்னரனார் அதை தான் அறிந்தார். இந்த சாமியானவள் மனம் உருக.
சரி. ஆமா, உள்ள உருகதவம் பண்றா.
அதாவது
என்ன?
ஒரு இடத்துக்கு நாம சாமி கும்பிடுறோம்னு வச்சுங்க.
சரி.
சாமி கும்பிடும் பொழுது நமது மனசு அங்கலாயக்கூடாதாம்.
அதாவது ஆடை அணிகளில் ஆடம்பரங்கள் ஆண்டவர் விரும்புவதில்லை.
சொல்லுவோம்.
ஆடை அணிகளில் ஆடம்பரங்கள் ஆண்டவர் விரும்புவதில்லை. அங்கொரு கல்லோ இங்கொரு கல்லோ ஆலய வழிபாடு இல்லை. அங்கொரு கல்லோ இங்கொரு கல்லோ ஆலய வழிபாடு இல்லை. தெய்வம் இருப்பது எங்கே? அது எங்கே? வேற எங்கே? தெய்வம் இருப்பது இங்கே.
முக்கியமா
என்னம்மா?
பட்டும் பீதாம்பரங்களையும் மனிதன் கட்டி கொண்டாலும் இறைவன் அதை விரும்பவில்லை என்று கவிஞர் கண்ணதாசன் வரிகளால் எழுதினார்.
சரி. ஆமா, நல்ல மனது,
டி எம் சௌந்தரராஜன் அழகா படிச்சு வச்சிருக்கிறார்.
நல்ல மனது. ஆமா.
இந்த வரிகளுடைய உள்கருத்து என்ன?
சரி.
வரிகள் ஆடை அணிகலனை ஆண்டவன் விரும்பவில்லை என்றால் அவன் எதை விரும்புகிறான்?
ஆமா, மனதை மட்டுமே விரும்புகிறார்.
இறை நமது உள்ளத்தை விரும்புகிறது இல்லையா?
நல்ல மனது. ஆமா, உண்மை.
அப்ப நமது உள்ளம் எப்படி இருக்க வேண்டும்?
சுத்தமாக இருக்க வேண்டும்.
இறைவனையே பற்றி கொண்டு சதா இருக்க வேண்டும்.
ஆமா.
அப்படித்தான் இந்த சாமி தவம் செய்து வருகிறான்.
அடே அப்பா, அருமையான ஒரு தவம்.
இவள் தவத்தை கண்டார் ஆண்டவர்.
என்னம்மா செய்தார்கள்?
காளை வாகனத்தோடு காட்சியளித்தார்.
பெண்ணே, எம்மை நோக்கி தவம் செய்தாயே, உனக்கு என்னம்மா வேண்டும்?
சுவாமி. ஆம் ஐயனே. ஐயனே, என் நாட்டை ஆள்வதற்கு எனக்கு ஒரு மழலை செல்ல வேண்டும் சுவாமி.
கேள். குழந்தையா?
குழந்தைக்காக வேண்டிதான் உங்களை நினைத்து அல்லும் பகலும் தவம் செய்து வருகிறேன்.
நேரத்தை எட்டிப்பாரம்மா.
நேரமோ அங்கு பாதியும் இங்கு பாதியும், இரவும் இல்லாமல் பகலும் இல்லாமல் இருக்கிறது சுவாமி.
இரவும் இல்லை பகலும் இல்லை என்றால் அது இரண்டும் கட்ட வேலை அல்லவா?
ஆம் ஆண்டவா.
இந்த நேரத்தில் பிள்ளை தந்தால் கூர் குருடு செவிடு வீடாக போய்விடும்.
சரி. சுவாமி, தாங்கள் சொல்ல முடிவு
எம்முறை சென்று இனி முறை வரும்போது உனக்கு ஒரு நல்ல பிள்ளையா தர்றேன்.
ஐயனே, இந்த நேரத்தில் எனக்கு குழந்தை தந்தால் மட்டுமே நான் உங்கள் காலை விடுவேன்.
இல்லை என்றால்
உங்கள் கால் மாட்டில் செத்து மடிந்து விடுவேன்.
ஐயோ,
ஆம் ஐயனே, குழந்தை தாருங்கள் சுவாமி, எனக்கு ஒரு குழந்தை தாருங்கள்.
பிடிவாதமாக கேட்கிறாய்.
ஆம் தேவா.
போர்த்த குடம் புரட்டு சுவாகமடைத்த பிள்ளைதான் உனக்கு பிறக்க இயலும்.
அப்படிப்பட்ட குழந்தைதான் என் நாட்டையாள வல்லமை பெற்ற குழந்தை சுவாமி.
தந்தை போய் வா
ஆகட்டும், வருகிறேன்.
என்றார் ஆண்டவன்.
சரி,
அன்று முதலாய் வரத்தை பெற்றுக் கொண்ட சாந்தியானவள் எப்படி இருக்கிறாள் தெரியுமா?
என்னவா செய்கிறாள்? எப்படி இருக்கின்றாள்?
ஒன்றான மாதத்தில உடல் வெளுப்பு கொண்டேடுமா,
உடல் வலுப்பு கொண்டேடுமா,
இரண்டான மாதத்தில இடைகள் அது சிறுத்திடுமா,
எனது சிறந்திடுமா,
மூன்றான மாதம் அதில் முத்து நிறமேனியானாள்,
முத்து நிறமேனியானாள்.
நான்கான மாதத்தில நாவருப்பாரு பொறுப்பான், ஐந்தான மாதம் அதில் மாதமதில்
ஆஹா, ஓஹோ, மாதமதில்
அறவையொரு சூலானாள் சூலானாள்,
உன்னகால மாதமதில் மாதமதில்
ஐந்தான மாதம் அதில்
அறவையரு சூலானாள் சூலானா.
ஆறான மாதத்தில் ஆண்டவரை தஞ்சமென்றாள்,
ஆண்டவனே தஞ்சம் என்றாள்,
ஏழான மாதம் அதில் எழுந்திருக்க கூடுதில்லை,
எழுந்திருக்க கூடுதில்லை,
எட்டான மாதத்திலே சிட்டு முட்டை வருகுதன்பாள்,
சுட்டு முட்டாய் வருகிறதென்றாள்.
அந்த ஒன்பதான மாதத்திலே உடையவரை பொங்கலிட்டார், பத்தான மாதம் அதில் மாதம் அதில்
ராஜா ரோஜா மாதமதில்.
ஒரு பாலகரை பெற்றெடுத்தாள் பெற்றெடுத்தாள். 10 மாதமும் திங்களும் சென்று சுந்தர எழில் வடிவில் அழகான ஆண்பிள்ளையை பெற்றெடுத்தாள் சாமி.
சரி, அடே அப்பா,
ஏய் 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 ஏய், சத்தம் கேட்க கூடாது.
அம்மா அப்பாட்ட போடு.
பிறந்தவனுக்கே இந்த பையன் உள்ள அப்பாட்ட போகுது.
பிறந்த உடனே அப்பாட்டையா போகுது.
அதான பிறந்தவனையே அப்பா அப்பான்றதான்.
அம்மா அப்பாட்ட போடு.
போட போட தோலம் கலந்து போடுவாங்க. பிறந்த மகனை எடுத்து கொப்பாடை நீக்கி கொப்பிழத்து குறவை இட்டு நீராட்டி சீராட்டி பொன்னரசி பொட்டு வைத்து பொழுதுக்க தாளாட்டினாள்.
எடுத்து இந்த குழந்தைய பாரு எப்படி தாளாட்டுறாங்க பாருங்க.
மகனை எடுத்து எப்படி தாளாட்டினாள் தெரியுமா?
எப்படி தாளாட்டுகின்றார்கள்.
கண்ணே எந்த கணமணியே கண்ணூரங்காய் நவமணியே,
ஆரீ ராரி யாரோ அம்மா யாரோ அப்பா யாரோ.
12 வருடமாக வாரத்தவோ செய்தேனடா.
ஆரீ ராரி யாரோ நீ யாரோ நான் யாரோ.
ஆரே ஆரே இல்லை ஒரு பிள்ளை இல்லை என்று செய்தேனே பல தவமாக. இப்படி மகனை தாளாட்டி பிறந்த மகனுக்கு பெயர் சூட்ட வேண்டாமா?
நிச்சயமாக பேர் சூட்டணுமா? பேர் சூட்டினாதானே கூப்பிட முடியும்.
பகவான் தந்தவில்லை பத்மாசூரன் என்றும், நாட்டை ஆழ்வதற்கு வல்லமை படைத்தவன் வல்லவன் என்றும், அரக்கர் குலத்திலே பிறந்தவில்லை அரக்கர் என்றும், பத்மாசூரன் வல்லரக்கன் என்று வேறாமத்தை சூட்டினார்கள்.
சரி, வல்லவன் என்றும் அரக்கன் என்றும் வல்லரக்கன்.
பேரவிட்டு சீராட்டி பெருமையுடனே வளர்த்துவாரா.
ஆமா,
நாள் ஒன்று மேனியுமாய் மேனியுமாய்
மேனியுமா
பொழுது ஒரு வண்ணமுமாய் வண்ணமுமாய்
நாளுமது மேனியுமாய் நாளுவது மேனியுமாய் நழுவாது மேனியுமாய் மேனியுமாய்
பொழுது ஒரு வண்ணமுமாய்
வண்ணமுமா.
கண்ணைமை காப்பது போல் காத்து அமை வளர்த்துவாராய்.
ஆஹா, போடு சொல்ல சொல்ல.
ஒரு வயதாம் இரு வயதாம் உயர் மூன்று நாள் வயதாம் ஐதான திருவயதில் திருவயதில்
ஆமா, திருவயது
ஆடை கட்ட தான் படித்தான் தான் படித்தான்.
அடே, 12 வருடமாக பாரத மகளை செய்து பெற்றெடுத்த இந்த மகனை நாள் ஒரு மேனியோ கண்களை இமை காப்பது போல எறும்பு பனிக்காற்றுகள் பிள்ளையை அணுக விடாதபடி பாசமாக அன்பாக.
சரி, பொழுதர் வண்ணமுமாக அருமையாக சரி அடே அப்பா நேசமாக